4 பேரும் மிச்சம் வாழணும் இல்லையா? 4 பேர் போன பாதையில போகணும். மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லக்கூடிய 4 பேரும் மிச்சம் வாழணும் இல்லையா? அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர், இந்த 4 பேரு போன பாதையில போகணும். 4 பேரு போன பாதையில போகணும்னு 60 வயசுக்கு மேல பக்தி மார்க்கம். ஆனால் பிறந்த நாள் முதல் இறக்கும் நாள் வரை வணங்கக்கூடிய தெய்வம் எது என்றால் நம்மை பெற்ற தாயும் தந்தையுமே. அப்படிப்பட்ட தாயும் தந்தையும் பற்றி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு முறையாக சொல்லி வைத்தார்கள். எப்படி? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று திருவள்ளுவர் சொல்லி வைத்தார். அன்னையும் பிதாவும் முன்னறிய தெய்வம் என்று அவை மூதாட்டி சொல்லி வைத்தார். தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்று பரசுராமன் சொல்லி வைத்தார். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு முறையாக சொல்லி வைத்தாலும் என்னை பெற்ற தாயும் தந்தையும் வணங்க வேண்டும். இப்பொழுது ஈன்ற பொழுதின் விரதோர்க்கும் தன்மகனை சான்றோர் என கேட்ட தாய் என்று பொய்யாமொழி புலவன் கூறுகிறார். ஒரு தாயாகப்பட்டவள் கருவுற்று 10 மாதம் கழித்து குழந்தையை ஈண்டெடுக்கும் பொழுது பிற சவம். சவம் என்றால் இறந்தவருக்கு சமமானவள் இறந்து மீண்டும் பிறக்கிறாள். அப்படிப்பட்ட ஒரு தாய் குழந்தையை கொஞ்சும் பொழுது எப்படி கொஞ்சுவாள் தெரியுமா? என்னை பெற்ற ராசா என்று கொஞ்சுவாள். மயக்க நிலையில் இருக்கும் தாயை மருத்துவர்கள் அருகில் வந்து மயக்க நிலையை தெரிவித்து, அம்மா உனக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று கூறுவார்களாம். அதை கேட்ட உடனே தான் பட்ட வேதனை எல்லாம் மறந்து மகிழ்ச்சி அடைவாளாம். அதை காட்டிலும் பெருமகிழ்ச்சி எப்பொழுது அடைவாள் என்றால், சபையிலே ஆண்டோர்கள் சான்றோர்கள் முன்னிலையிலே தன்னுடைய மகனை பாராட்டி பேசும் பொழுது அடையக்கூடிய மகிழ்ச்சி இருக்கிறதே, அதுதான் பெருமகிழ்ச்சி என்று கூறுகிறார். தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முன்னிருப்ப செயல். தந்தையின் கடமை என்ன தெரியுமா? ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, எந்த குழந்தையாக இருந்தாலும் நல்ல பள்ளிக்கூடத்திலே சேர்க்க வேண்டும். நல்ல ஆசிரியர்கள் மூலமாக அறிவை வளர்க்க வேண்டும். தாய் போனால் அறுசுவை உணவு போகும், தந்தை போனால் அறிவும் அனுபவமும் போகும் என்று சொல்லுவார்கள். ஒரு தாய் குழந்தையை சுமந்து செல்லும் பொழுது எப்படி சுமந்து செல்வார்?
இடுப்பிலேயே சுமந்து செல்லுவார். இதன் தத்துவம் எதை காட்டுகிறது தெரியுமா? மகனே, உனக்கு முன்னதாக ஒரு உலகம் இருக்கிறது, அதை பார்த்து நடந்து புரிந்து கொள் என்று சுட்டி காட்டுகிறார். அதுவே ஒரு தந்தையாகப்பட்டவர் ஒரு குழந்தையை சுமந்து செல்லும் பொழுது எப்படி சுமந்து செல்லுகிறார்? தோளிலே சுமந்து செல்லுகிறார். இதன் தத்துவம் எதை காட்டுகிறது? மகனே, உனக்கு பின்னதாகவும் ஒரு உலகம் இருக்கிறது, அதையும் பார்த்து நடந்து புரிந்து கொள் என்று சுட்டி காட்டுகிறார். மொத்தத்துல இந்த உலகம் என்பது ஒரு கழுதை போல, முன்னாலே சென்றாலும் கடிக்கும், பின்னாலே சென்றாலும் உதைக்கும், வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும், வையகம் இதுதானடா என்று சுட்டி காட்டுவது தாயும் தந்தையுமே. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவில்லாதார் என்று சொல்லுகிறார் வள்ளுவன். இந்த ஊரு ஓடையில ஒக்க ஓடிரணுமா? நாடு ஓடையில நடுவுல நம்மளும் ஓடிரணுமா? இல்லைங்க, நான் படிச்ச பெரிய அறிவாளி, நான் சிறந்த ஒரு படிப்பாளி, நான் தனிச்சு நின்று போராடுவேன் அப்படின்னு போராடணும் அப்படின்னா இவன் கிறுக்கன், இவன் பைத்தியக்காரன், இவன் உலகத்துக்கு உதவாதவன் அப்படின்னு நம்மளை ஓரங்கட்டி ஒதுக்கி வச்சிரும் இந்த உலகம். இந்த உலகத்தோட நம்ம ஒட்டி வாழ கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கிறது தாயும் தந்தையுமே. தாயும் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவுகள் பெருமைகள் இல்லை,
அன்னை தந்தையே அன்பில் எல்லை.
தாயும் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை, ஆயிரம் உறவுகள் பெருமைகள் இல்லை,
அன்னை தந்தையே அன்பில் எல்லை.
தாயும் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை. தன்னலமற்றது தாயில் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயில் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயில் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். மண்ணுயிர் காப்பவர் மாந்தருள் தெய்வம், மண்ணுயிர் காப்பவர் மாந்தருள் தெய்வம், அன்னையும் பிதாவும் உன்னதி தெய்வம். தாயில் சிறந்த கோயிலும் இல்லை,
தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியில் மிஞ்சும் தாய்மனம் உண்டு.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய்மனம் உண்டு.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியில் மிஞ்சும் தாய்மனம் உண்டு. கோவில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று, கோவில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று, கருணையின் தாயும் கடவுளும் ஒன்று. தாயில் சிறந்த கோவிலும் இல்லை,
தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை,
ஆயிரம் உறவுகள் பெருமைகள் இல்லை.
அன்னை தந்தையே அன்பில் எல்லை.
தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய ஐவகை நிலத்திலே குறிஞ்சி நிலத்திலே தொண்டை நாட்டிலே சிற்றூரின் ஊரிலே நம்பி தலைவனுக்கும் நங்கை மோகனிக்கும் வளர்ப்பு மகளாக வளர்ந்து வருகிறேன். இந்த என் தோழியை கண்டு மனவிட்டு பேசலான் இருக்கேன்.
சரி, பேசலாமே.
பேசுவோமா? நல்லா பேசணும், நல்லதையே பேசணும். எங்களுடைய நாட்டின் வழக்கம் என்ன தெரியுமா?
என்ன வழக்கம்?
ஆண்கள் உழுது பயிரிடுவதும் பருவமடைந்த பெண்கள் காவல் செய்வதும் எங்களுடைய நாட்டின் வழக்கம். வழக்கமெல்லாம் நல்லா தாங்க இருக்கு.
வேற என்ன பிரச்சனை?
ஆயிரம் பிரச்சனை. நான் எந்த பிரச்சனையே சொல்லுவேன்?
அடே அப்பா, எதை சொல்றது?
எங்க நாட்டிலையும் சரி, வீட்லையும் சரி, மனதிலையும் சரி ஆயிரம் பிரச்சனைகள். எந்த பிரச்சனையா இருந்தாலும் எம்பெருமான் முருகப்பெருமானை வழிபட்டு வந்தால் சரியாகும் அப்படிங்கிறது ஆண்டோர்கள் சான்றோர்கள் வாக்கு. அதை வந்து முயற்சி பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னா, எங்க நாட்டுல வழக்கெல்லாம் சரிதான் இருக்கு அப்படின்னு சொன்னா, எங்க நாட்டுல இடியப்ப சிக்கல் மாதிரி ஒரு பெரிய பெரிய சிக்கல்லாம் இருக்குங்க.
என்ன சிக்கல்? அது அப்படி ஒண்ணு என்ன சிக்கல் இருக்கு? ஒன்றும் தெரியலையே. அப்படி என்ன
அது பெரிய சட்ட சிக்கல்ங்க, இருக்க முடியாது. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் எங்களுடைய நாட்டோட சிறப்பை நம்ம வந்து நிறைய சொல்லுவோமா?
சொல்லலாமே.
சொல்லுவோம். எங்க நாட்டுல வந்து அதிக விவசாயம் தான் நடக்கும்.
ம் ம்
இந்த விவசாயிகள் தான் நாட்டோட முதுகெலும்பு அப்படின்னு சொல்லுவது வழக்கம். இந்த விவசாயிகள்லாம் சேத்துல கை வைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளாம் என்ன பண்ண முடியாது, சோத்துல கை வைக்க முடியாது அப்படின்னு சொல்லுவது வழக்கம்.
ம்
ஆனா விவசாயிகளை காப்பாத்தணும், விவசாயிகளை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ம்
ஆனா அது யாராவது காப்பாத்துறோமா?
ம்.
இல்ல. என்னப்பா காப்பாத்துறோமா? தெம்பாண்டி சீமை தெம்மாங்கு பாட்டு பாட்டோட வாழோ ஏ சாமியே, உன் பேர போட்டு நான் பாடும் பாட்டு கேட்டாக்கா வாழோ பூமியே. ஏன் பேச்சு ஏன் மூச்சு நீதானையா, ஏன் வாக்க நீ கேட்டு காப்பாத்தையா. ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வைக்கவா பூவாகி, ஆதரவ தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வைக்கவா ஏதாகி. ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வைக்கவா பூவாகி, ஆதரவ தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வைக்கவா ஏதாகி. நானா பாடலையே நீதான், நானா பாடலையே. ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வைக்கவா பூவாகி, ஆதரவ தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வைக்கவா ஏதாகி. வைகையில வந்த வெள்ளம் நெஞ்சிலே வந்ததென்ன, வந்தி நான் கேட்டவரா வந்தி நீ தந்ததென்ன. சின்ன பூ பார்த்த செங்கதிர் நாக்கு வந்துதான் ஓடுது, பொண்ணு மணி தேரு நான் போட்டு வச்சு பாரு, கண்ணு என்ன தேடி நீ அங்க வந்து கோரு. விதை போட்டு அது விளைஞ்சாச்சு நீ வாங்கி வழி பார்த்து.
ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேவா பூவாயி.
ஆதரவ தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வைக்கவா ஏன் தாகி. கண்ணுதான் தூங்கவில்லை, காரணம் தோணவில்லை, பொண்ணு நான் ஜாதி முல்ல பூமாலாகவில்லை. உன்னை நானா கண்ணனி பார்த்து வந்துதான் ஓடுது, கூறப்பட்ட சேலை நான்
வரும் வேளை
போடு ஒரு மாலை நீ
சொல்லுந்த
ஏ சாமி நான் காத்திருக்கேன், நீ வாயே வழி பார்த்து. ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வைக்கவா பூவாயி, ஆதரவு தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வைக்கவா ஏன் தாயே.
நானா பாடலையே,
நீதான் பாட வச்ச,
நானா பாடலையே.
நீதான் பாட வச்ச. ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வைக்கவா பூவாயி, ஆதரவ தேடி ஒரு பாட்டு ஒண்ணு நட்டு வைக்கவா ஏன் தாயே. அப்படி இருக்கணும்ப்பா. என்னன்னே தெரியல, ஏன் இப்படி எதிரியை பாக்குற மாதிரியே பாக்குறீங்களே?
ஏன் இப்படி எதிரியை பாக்குற மாதிரி பாக்குறீங்க?
ஏங்கிற எனக்கும் புரியல என்னன்னு.
வேற ஒண்ணும் இல்லம்மா, மணி ஒரு மணிக்கு மேல அந்த புள்ள வந்து தனியா இருக்கு பாடிட்டு இருக்கு ராத்திரியில.
இது கிறுக்கோ இல்ல பைத்தியம் நினைக்கிறீங்களா?
ஒருவேளை
அப்படியா கதை? என்ன விஷயம்? சரி, நல்ல விஷயம் தான், இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதுவுமா சரி
ஆமா, எல்லாமே நல்லதுன்னு நினைச்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன், அது நல்லதா நடக்கும்.
நடப்பது நன்மைக்கு.
நடக்கானா என்னவோ தெரியல, எனக்கு தான் நடக்கல. சரி, முயற்சி பண்ணி பார்ப்போம். சரி சரி, இருக்கட்டும். காதல் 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 காதலிலே சாதல் அப்படின்னு சொல்லி வச்சாங்க.
சரி
வெட்ட வெட்ட தழைக்கும் கொடி என்ன கொடி கூறம்மா, கட்டழகி கேளம்மா, இது காதல் கொடி தானம்மா என்று ஒரு கவிஞன் சொன்னது.
சரி.
முதல் முத்தத்தையும் முதல் காதலையும் யாராலையும் மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது.
ஆமா ஆமா.
அப்படிதானே? அப்பட்டமான ஒரு உண்மையும் கூட. காதலித்துப்பார் கையெழுத்து கூட அழகாக இருக்கும் என்று ஒரு கவிஞன் சொன்னது. இப்ப நான் சொல்றேன், 20ல வர்றது இளமை காதல், 30ல வர்றது முரட்டு காதல், 40ல வர்றது நட்பு காதல், 50ல வர்றது அனுபவ காதல், 60ல வர்றது ஆன்மீக காதலுங்க.
சரி.
இப்படி வயசுக்கு ஏற்றவாறு பருவத்திற்கு ஏற்றவாறு காதல் இருந்துகிட்டே இருக்கணுங்க. இல்லைன்னா வாழ்க்கையில ஒரு சுவாரஸ்யமே இருக்காது.
ம்.
ஏன் எதற்கு எப்படி என்கிட்ட கேள்வி கேட்கவில்லை என்றால் பகுத்தறிவு வளராது அப்படின்னு சொல்றாங்க.
சரி.
அதே போலதான் காதலும். காதல் இருந்துகிட்டே இருந்தாதான் வாழ்க்கையில சுவாரஸ்யம் இருக்கும். இல்லைன்னு வாழ்க்கை வெறுத்து போகும். ஏங்க, நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கலாம், கேட்கலாமா?
கேட்கறதுதான் கேட்கறது, நல்லா கேளுமா.
என்ன நாக்கப்படுங்கிற மாதிரியா? அப்படி இல்லைங்க, ஒரு கேள்வி கேட்கணும் மனசுக்குள்ள ஒரு தோணுச்சு.
என்ன தோணுச்சு?
இப்போ முதல் காதல் முதல் முத்தம் யாராலையுமே மறக்க முடியாது அப்படின்னு கவிஞர்கள் எல்லாம் சொல்றாங்க.
ம். சரி.
எனக்கு அதை பத்தி எல்லாம் ஒண்ணும் தெரியாது, இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒரு முயற்சி தான்.
ஆமா ஆமா. ம்.
உங்களுடைய முதல் முத்தம் முதல் காதலை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன், கேட்போம்.
ம். கேட்டுக்கிறேங்க.
என்னங்க,
முதல் காதல் முதல் முத்தம் யாரு கொடுத்தோங்கிறத ஊருக்கு மைக் செட்டு போட்டு நான் சொல்லணும்.
அத கூட ஒரு பெரிய விஷயம் இல்ல, சுமதி அக்கா கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க அவங்களும்.
ம். இதே அங்கே யூடியூப் இருக்கணும், இது எப்படியாவது பார்க்கணும். அங்கே
அண்ணே இத ஜூம் பண்ணி எடுங்க, அப்பதான் அக்கா கேட்பாங்க.
என்ன நாடகம் வரவிடமா ஆக்கி எதை அதெல்லாம் சென்சார்ல கட் பண்ணிருங்க, அவ்வளவுதான்
அண்ணே அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை, நீங்க சொல்லுங்கண்ணே. அவங்க பையன் தான் பாப்பாப்ல, அதை அப்படியே கொண்டு அம்மாட்ட காட்டுவாப்ல. சாப்பாடு கிடைக்க கூடாது இவருக்கு. நீங்க சொல்லுங்க, நம்மளால முடிஞ்ச ஒரு உதவி.
அப்படி நினைக்கிறேன். நல்ல பொண்ணு, தங்கமான பொண்ணு.
சொல்லுங்க சொல்லுங்க.
உன்ன மாதிரியே ஒரு பொண்ணுமா?
பொண்ணுன்னா என்ன மாதிரிதான் இருக்கும்.
இல்ல அது இருந்தே உன்ன மாதிரிதான் இருந்துச்சு, உன்ன மாதிரி இருந்தது.
ஓ, இருந்ததே அப்படிதானா? சரி சரி. எரும மாடு. எதுக்கு சந்தேகங்கிறீ? எனக்கா? பொண்ணுன்னா என்ன மாதிரிதான் இருக்கும்.
ஆமா
அப்புறம் என்னமோ புதுசா சொல். இல்லைங்க, ஒரு உருவம் மாதிரி 7 உருவம் இருக்குமா, அதனால அவர் முதல்ல பார்த்த உருவம் என்னுடைய உருவம் மாதிரி இருந்திருக்கு. ஆமா, அந்த பிள்ளை என்னாச்சு?
இருக்கு பத்திரமா இருக்கு.
இருக்கா? எங்க எங்க இருக்கு? சரி, பத்திரமா இருக்கட்டும், ஒன்னும் பிரச்சனை இல்லை.
கொடுக்க வாங்க.
நடந்துச்சா?
ஏப்பா அதெல்லாம் பார்த்து இன்னொரு ஜென்மம் ஒண்ணு இருந்தா அப்படியே நடக்கும்.
அப்பா, மறக்க முடியாத சம்பவங்கள். என்னங்க மிருதக்காரங்களே, உங்களுடைய முதல் முத்த முதல் காதலை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு? ஊரத்தருங்க தெரியாம திருடு திருட்டு தலை. என்னங்க ஆட்டோக்காரங்களே, நீங்க சொல்லுங்க உங்களுடைய முதல் முத்த முதல் காதல்.
அதை போய் கேட்கறது பிஞ்சிலே பழுத்தது.
ஏங்க அவருக்கு வாய் இருக்குல்ல, அவரு சொல்லுவார்ல, என்னங்க பிஞ்சில விழுந்துரு ஊரே சிரிக்குது. என்னங்க தாய் பிள்ளையா? ரொம்ப நல்ல பிள்ளையா இருக்கீல்ல.
இங்க பாருமா, இங்க பாரு, காதலிக்கிறதெல்லாம் கிடையாது, ஒன்லி கற்பழிக்கிறது.
நேரடியாவே வா. என்னங்க நீங்க ஏதாவது சொல்றீங்களா? அக்கா இந்திரா தேவி அக்கா ஏதாவது கேக்குறாங்க. வேணாம் வேணாம், அவங்க ரொம்ப பயப்படுறாங்க.
திறந்து விட்டா வந்துருமா.
என்னங்க வயசு இருக்கிறவங்களே, என்ன இப்படி தூங்கிட்டு இருக்காங்க? இதுல யாரு ஓனரு?
இந்தாம்மா இங்க பாரு, இங்க பாருமா, நம்மளாவது எட்டி ஊருக்கு 150 200 கிலோமீட்டர் இருக்குது, பிரச்சனை இல்லை.
நீங்க தானே? என்னங்க? ஆமா, நான் ஒரு 200 கிலோமீட்டர்.
அவர் அண்ணன் எதுவும் யூடியூப்ல போற அதெல்லாம் கட் பண்ண சொல்லி ஏற்கனவே சொல்லி வச்சிருக்கிறேன். இது மாதிரி விஷயத்தை பூரா கட் பண்ணி போடுங்கன்ட்டு. என்ன இவர் பக்கத்து ஊரா இருக்கலாம், உள்ளூரா இருக்கும். ஆக மொத்தம் வீட்டுக்குள்ள போக கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன், விடக்கூடாது, சும்மா இருமா.
நீங்க ஏங்க என்ன வருத்தப்படுறீங்க? சும்மா இருங்கங்க. என்னால முடிஞ்ச ஒரு நல்ல காரியம். நீங்க உள்ளூரா வெளியூரா? நீங்க உள்ளூரா வெளியூரானே? உள்ளூர் தானா?
ஆக மொத்தம் முடிவு பண்ணிட்டேன்.
வீட்டுக்காரம்மா நாடகம் பார்க்க வந்திருக்காங்களா?
வந்திருக்காங்கல்ல ஊரு இருமா, அவங்க ரேட்டு என்னம்மா, அதான் ஊர்ல உள்ளவங்க எல்லாம் பாக்குற போய் சொல்ல மாட்டாங்க காலையில.
வரல, சும்மா இருங்க. வீட்டுக்காரம்மா வரலையாங்க? அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஆண்கள்கிட்ட உள்ள ஒரு ஒற்றுமை என்னன்னா இது மட்டும் போட்டு கொடுக்க மாட்டாங்க. பெண்கள்கிட்ட உள்ள ஒரு ஒற்றுமை போட்டு கொடுக்கறது தான். நீங்க சொல்லுங்க, உங்களுடைய முதல் முத்த முதல் காதலை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். ஐயோ, வாழ்க்கையில பாதிய தொலைச்சிட்டே போங்க. ஆமா, காதலிக்கவே இல்லையா? அண்ணே மாதவனே, நீங்க சொல்லுங்கண்ணே. எல்லாரையும் பத்தி கேட்டுட்டேன், உங்களுடைய முதல் முத்த முதல் காதலை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அதை சொல்லும்போது நீங்களே ஜூம் பண்ணி எடுத்துக்கலாம் உங்களையே.
உங்களுக்கு நீங்களே ஜூம் பண்ணிக்கிறீங்க.
உங்க வீட்டுக்கார மாதிரி எல்லாம் பாப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா? நாடகம் பிடிக்காது.
ஏமா இருமா, ஏமா எல்லாரும் கேக்குறியே, எங்களை இருக்கிற மைக் செட்டுக்காரங்கிற அண்ணன் கேக்குறியே, நீ
ஆமா கேட்டேன், எல்லாரும் கேட்டேன். என்னை தவிர உங்களுக்கு எல்லாம் அந்த ஞாபகத்தை வந்து தூண்டுறது யாருங்க?
இருமா, எங்களுக்கு அது இருக்கட்டும்.
மலரும் நினைவுகள் ஞாபகப்படுத்துறது
மலர் நினைவுல இப்ப நானும் கேட்க போறேன்.
கேளுங்க, ஞாபகப்படுத்தணும்.
எல்லாரையும் கேக்குறியே, நீ யாரையாவது காதலிச்சிருக்கிறியா, கொடுத்திருக்கிறியா, வாங்கியிருக்கிறியா?
ஆமா, அது எப்படி கட்டிச்சு அது நம்பியா இருக்கிறத நிரூபிக்கிறாரு பாருங்களேன். நைவா கேட்காம, ஏமா நீ யாரையாச்சும் அந்த முதல் முத்தம் முதல் காதல் கொடுத்திருக்கியா,
அது எப்படி கேட்கணும்? ஓ அப்படி
வாங்கிருக்கியா, காத்து விரு காத்து தாங்க வருது அப்படின்னு.
பரவாயில்லையேம்மா, நீ நல்லா சொல்லி தர்றியே.
ஏங்க இதெல்லாம் காதலிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த அனுபவம் இருக்கு பாத்தீங்களா, அந்த பருவம் வந்தாலும் அதெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்க. ஆமா, அதனால என்னுடைய காதலை பத்தி நான் உங்கள்கிட்ட சொல்றேங்க.
அப்ப
ஏங்க உங்களுக்கு வந்ததுலேருந்து நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். பட் இதை டான்ஸரை பார்த்து நீங்க என்ன பண்ண போறீங்க? கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போறீங்களா? நான் தான் கேட்கிறேன்.
அது வந்ததுல இருந்து எங்களுக்கு அப்பப்ப கம்பெனி கொடுங்க.
அதுலயும் குறிப்பா ஏமா நீ போமா டான்சரை வர சொல்லுமா, ஏமா நீ போமா டான்ஸ் வந்து முத பாட்டு பாடிட்டு வர அப்பயே சொல்றாரு டான்சரை வர சொல்லு அப்படின்னு சொல்லி. அந்த அம்மா வர சொல்றேன், கூட்டிட்டு வீட்டுக்கு போயிடணும், இங்க உட்காரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வர சொல்லவா? என் பொழப்பு மாறி போச்சுயா, என் பொழப்பு மாறி போச்சுயா. எண்ணம் எண்ணம் ஏட்டில் நான் பாடும் பாட்டில் நீ வாழ்கிறாய், நித்தம் வரும் மூச்சில் நான் பேசும் பேச்சில் நீ வாழ்கிறாய்.
நிப்பாட்டுமா. என்னம்மா பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிற? தமிழ் பாட்டு தான் அதான் தெரியுது. அது என்ன எப்படியா பாடுறது?
அப்புறம் எப்படிதாங்க பாடுறது?
இப்ப பாரு.
பாடுங்க.
வைகை நதி ஓரம் பொன்மாலை நேரம் காத்தாடுது.
கல்வடியும் பூக்கள் காத்தோடு சேர்ந்தே கோத்தாடுது. இது அன்பின் வேதம், அதை நாளும் ஓதும். இது அன்பின் வேதம், நாளும் ஓதும் காற்றே.
வைகை நதி ஓரம்
பொன்மாலை நேரம்
காத்தாடுது.
மாலை மழை மேகங்களை மெதுவாய் அழைத்தேன், துணை வர வேண்டும் என்று தோது சொல்லத்தான். மூன்று வரும் மோகம் தன்னை மடலாய் வரைந்தேன், நினைவுகள் பூத்த வண்ணம் நானும் எழுத்தான். ஓர் சோலை புஷ்பம்தான் திருக்கோயில் சிற்பம்தான். ஓர் சோலை புஷ்பம்தான் திருக்கோயில் சிற்பம்தான். இதன் ராகம் தாளம் பாவம் அன்பை கூறும்.
வைகை நதி ஓரம் பொன்மாலை நேரம் காத்தாடுது,
கல்வடியும் பூக்கள்
காத்தோடு சேர்ந்து கூத்தாடுது.
யாரின் மனம் யாருக்கென்றே இறைவன் வகுத்தான். திருமணம் சேர்வதென்று தேவன் சொல்லித்தான். பூஜைக்கிற மலரை படைத்தான். தலைவனும் மாலையென்று சோடி கொள்ளான். ஒரு சோலை புஷ்பம்தான் திருக்கோயில் சிற்பம்தான். ஓர் சோலை புஷ்பம்தான் திருக்கோயில் சிற்பம்தான். இதன் ராகம் தாளம் பாவம் அன்பை கூறும்.
வைகை நதி ஓரம்
உன் மாலை நேரம்
காத்தாடுது,
கல்வடியும் பூக்கள்
காத்தோடு சேர்ந்து
கூத்தாடுது. இது அன்பின் வேகம் அதை நாளும் ஓடும். இது அன்பின் வேதம் நாளும் ஓடும் காற்றே. வைகை நதி ஓரம் பொன்மாலை நேரம்
காத்தாடுது,
கல்வடியும் பூக்கள் காத்தோடு சேர்ந்தே
கூத்தாடுது.
காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாரே என் நெஞ்சில், காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாரே என் நெஞ்சில், கூடலில் வந்த சொந்தம் கூடலில் கண்ட இன்பம் மயக்கமென்ன. காதல் வாழ்க, காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாரே என் நெஞ்சில். நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இல்லை. நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இல்லை. அன்பிலே வாழும் நெஞ்சில், ஆ, ஆ, அன்பிலே வாழும் நெஞ்சில் ஆயிரம் பாடலே, ஒன்றுதான் எண்ணம் என்றால் உறவுதான் காதலி, என்னும் யாவும் சொல்லவா. காதலின் தீபொன்று ஏற்றினாரே என் நெஞ்சில். என்னை நான் தேடி தேடி உன்னிடம் கண்டு கொண்டேன். என்னை நான் தேடி தேடி உன்னிடம் கண்டு கொண்டேன். பொன்னிலே பூவையல்லோ, ஆ, ஆ, பொன்னிலே பூவையல்லோ புன்னகை மின்னுதே, கண்ணிலே காந்தம் வைத்த கவிதையை பாடுதே. அன்பே இன்பம் சொல்லவா, காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாலே என் நெஞ்சில். கூடலில் வந்த சொந்தம் கூடலில் கண்ட இன்பம் மயக்கம் என்ன? காதல் வாழ்க, காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாலே என் நெஞ்சில்.